வணக்கம். இந்தி தென்னிந்தியாவை பற்றி கவலைப்படாமல் வட இந்தியாவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம் என்பதற்காக தான் தொகுதி மறுசீரமைப்பு திட்டத்தை மத்திய பாஜக அரசு கொண்டு வர முயற்சிப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் குற்றச்சாட்டு. மோடியை எதிர்த்து தைரியமாக பேசக்கூடிய முதலமைச்சர் நமது முதலமைச்சர் தான் எனவும் பெருமிதம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழக்காவட்டாங்குறிச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளரும் மா போக்குவரத்து துறை அமைச்சருமான சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியில் மேலே மேலே வந்து கொண்டிருப்பதை த பார்க்கிறோம். கலைஞர் கொண்டு வந்த பெண் குழந்தைகள் படித்தால் உதவித்தொகை, தற்போதைய முதலமைச்சர் கொண்டு வந்த அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் என திமுக அரசின் திட்டங்களால் ஐம்பது சதவீதமாக இருந்த கல்லூரியில் படிக்கும் பெண் குழந்தைகள் தற்பொழுது எண்பது சதவீத பெண் குழந்தைகள் கல்லூரியில் பயின்று வருகின்றனர். இன்னும் ஐந்து வருடத்தில் தமிழ்நாட்டில் எல்லா பெண் குழந்தைகளும் பன்னெண்டாம் வகுப்பு முடித்தால் கல்லூரி முடித்தவர்களாக இருப்பார்கள். இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடைய கிடையாது. கல்வி அறிவு வந்துவிட்டால் அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் முன்னேற்றம் அடைவார்கள் என்பதற்காக தான் நமது முதலமைச்சர் படிப்பை கொடுக்கிறார். ஆனால் வட இந்தியாவில் படிக்க வேண்டாம், படிப்பதற்கு கொடுக்கப்பட்ட பணத்தை வைத்து கோயில் கட்டுகிறோம் என கோடி கோடியாக செலவு செய்து கோயிலை கட்டுகிறார்கள். ஏழை மக்களின் வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்காமல் கோயிலை கட்டுகிறார்கள். ஜிஎஸ்டி உள்ளிட்ட பல்வேறு வரி பணங்கள் மூலம் மத்திய அரசு நமது பணத்தை கொள்ளையடித்து வட மாநிலங்களில் கொடுக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால் வட மாநிலங்களில் உள்ள எம்பி தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் பற்றி கவலைப்பட வேண்டாம். அவ அவங்க யாருக்காவது ஓட்டு போடட்டும். வட மாநிலங்களில் நம்ம ஜெயித்து வந்து ஆட்சி நடத்தலாம் என்பதற்காக தான் தொகுதி மறுசீரமைப்பு என்ற திட்டத்தை கொண்டு வர பார்க்கிறார்கள். அதையும் நமது முதலமைச்சர் எதிர்க்கிறார். இன்னொரு முக்கியமானது இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பை திணிப்பதை முதன் முதலில் எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு தான். காரணம், இந்தி வந்தால் தமிழ் அழியும், எனது தாய்மொழி அழியும், எனது தாய்மொழியை விட்டு உன்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என இந்தி திணிப்பதற்கு எதிராக போராடுகிறோம். நமது மீது இந்தியை திணித்தால் நம் மீது இந்தியை திணித்தால் நாளைக்கு மத்திய அரசாங்கம் நடத்துகின்ற தேர்வுகள் எல்லாம் இந்தியில் நடத்துவார்கள். தாய்மொழியை இந்தியை கொண்டவன் அதிக மார்க் வாங்குவான். மூன்றாவது மொழியாக இந்தியை படிக்கும் நம்ம நம்ம வாங்குவோமா? நம்மால் வாங்க முடியாது. இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் அதிக மார்க் வாங்குவார்கள். அவர்கள்தான் வேலைக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இதுதான் அவர்களது திட்டம். இதனை கருத்தில் கொண்டு தான் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்தார், நாங்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் படித்துக் கொள்கிறோம் என்று. அதனால்தான் நமது மாநிலத்தின் பல கிராமங்களில் உள்ள மாணவர்கள் வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்கிறார்கள் என்றால் அது அண்ணா கொண்டு வந்த இருமொழி திட்டத்தால் தான்.
அதனால் தான் அந்த வழியில் நமது முதலமைச்சர் மிக தெளிவாக ஆணித்தரமாக வாதிட்டு ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து வருகிறார். இந்தியாவில் பல முதலமைச்சர்கள் உள்ளார்கள். மோடியை எதிர்த்து தைரியமாக பேசக்கூடிய முதல் முதலமைச்சர் நமது முதலமைச்சர் தான். அவரால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். தமிழ்நாட்டை காப்பதற்கு நமது முதலமைச்சருக்கு பின்னால் நாம் அணிவகுப்பதற்கான அவசியம் உள்ளது என பேசினார். கூட்டத்தில் தி. மு. க. மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டி. என். செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவி.
படித்தவர்களாக இருப்பார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. கல்வி அறிவு வந்துட்டால் அதன் மூலமாக அவர்கள் முன்னேறட்டும். சொந்த தொழில் பார்த்தாலும் விவசாயம் பார்த்தாலும் படிச்சிருந்தா முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்முடைய முதலமைச்சர் படிப்பை கொடுக்குறார். இதே வட இந்தியாவில் என்ன பண்ணுறான், நீ படிக்கவெல்லாம் வேணாம், படிக்கிறதுக்கு கொடுக்குற பணத்தை வச்சு நான் கோயில் கட்டுறேன்னு கோடி கோடியாக கோயிலை கட்டிகிட்டு இருக்கான். ஏழை மக்கள் வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்காமல் கோயில் கட்டுறான். நம்ம பணத்தை கொள்ளையடித்து அங்கே இருக்கிற மாநிலங்களுக்கு கொடுக்குறான். என்ன காரணம்னா, அந்த உத்தரப்பிரதேசத்தில் எண்பது எம் எம்பி தொகுதி இருக்குது, பீகாரில் நாற்பது எம்பி தொகுதி இருக்குது, பக்கத்தில் இருக்கிற மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த மாநிலங்களில் மட்டும் ஜெயிச்சுக்கிட்டா போதும். ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா பற்றி கவலைப்பட வேணாம், அவங்க யாருக்காவது ஓட்டு போட்டோம், நம்ம ஜெயிச்சு வந்து இவர்களை வைத்தே கொண்டு ஆட்சியை நடத்தலான் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதையும் நம்முடைய முதலமைச்சர் எதிர்க்கிறார். இன்னொன்று மிக முக்கியமானது, இந்தி திணிப்பு. இந்தியை திணிப்பதை முத முதல்ல எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு தான். எண்பத்தைஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் இந்தியை கொண்டு வந்த நேரத்தில் அதை எதிர்த்து போராடிய மாநிலம் நம்ம தமிழ்நாடு மாநிலம்தான். காரணம், இந்தி வந்தால் எங்கள் தமிழ் அழியும், என் தாய்மொழி அழியும், என் தாய்மொழியை விட்டு உன்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லி தான் நாம் அதை எதிர்த்து போராடினோம். நம் மீது இந்தியை திணித்தால் நாளைக்கு ஒன்றிய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நடத்துகிற தேர்வெல்லாம் இந்தியில் நடத்துவான். தாய்மொழியை இந்தியா கொண்டவன் இந்தியில் அதிக மார்க் வாங்குவானா? நமக்கு மூணாவது மொழியாக அதை படிக்கிற நம்ம இந்தியில் மார்க் வாங்குவோமா? நம்ம வாங்க முடியாது. தாய்மொழியை இந்தியா கொண்டவன் தான் அதிக மார்க் வாங்குவான். அப்போ அவன் வேலைக்கு வந்துடுவான். இதுதான் அவங்க திட்டம். இது அறுபத்தேழே அண்ணா கொண்டு வந்தார், நாங்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் படிச்சுக்கிறோம்னு. அதனால தான் இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தில் பல கிராமங்களில் இருக்கிற பிள்ளைகள் கூட வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறதுனா அண்ணா கொண்டு வந்த திட்டம். அதனால தான் அந்த வழியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை மிக தெளிவாக ஆணித்தரமாக வாதிட்டு ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்திருக்கிறார். இந்தியாவில் இருக்கிற பல முதலமைச்சர் இருக்கிறாங்க. மோடியை எதிர்த்து தைரியமாக பேசுகின்ற முதல் முதலமைச்சர் யாருன்னா நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். அவர்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். தமிழ்நாட்டை காப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் பின்னால் நாம் அணி திரள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதையே அவருடைய பிறந்தநாள் சூழலாக நாம் ஏற்போம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.